Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். ஆஃப்டர் அ லாங் பிரேக் இன்றைக்கி தான் வந்து லாங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு. நிறைய பேர் வந்து டிஎம் பண்ணியிருந்தாங்க, இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுவாங்க, அப்புறம் யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ நிறைய பேர் வந்து ஏன் லாங் வீடியோஸ் போடுறதில்ல, போடுங்க போடுங்க, உங்கள் லாங் வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ டெக்ஸ்ட் பண்ணி கேட்ட எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப thanks. Video போடாததுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமனாருக்கு வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி வந்து பண்ணியிருந்தோம். ஸோ திடீர்னு வந்து அவர் சிக்கானனால நாங்கள் ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிஸியாக இருந்துட்டோம். அக்டோபர் மந்த் ஃபுல்லாகவே வந்து ஹாஸ்பிட்டல்லே போயிடுச்சு. ஸோ சர்ஜரிலாம் முடிச்சு அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகி வந்து அப்புறம் வீட்லேயும் வந்து அதெல்லாம் செட் பண்ணி நார்மலாக வந்து எல்லாம் பேக் டு ஒர்க் வர்றதுக்கே வந்து இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. அதனால தான் வந்து என்னால் வந்து லாங் வீடியோ வந்து போடவே முடியறதில்ல. நிறைய பேர் வந்து நம்ம லாங் வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ எனக்குமே வந்து எப்படா லாங் வீடியோ எடுப்போம், இல்லை ஷார்ட்ஸோட விட்டுறலாமா, ஷார்ட்ஸ் மட்டும் போடலாமா, இன்ஸ்டாலையும் இதுலேயும் போடலாமா அப்படிங்கிற நிறைய கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருந்துச்சு. பட் நிறைய பேர் வந்து லாங் வீடியோ போடுங்க போடுங்க போடுங்கன்னு என்னை மோட்டிவேட் பண்ணதுனால சரி கண்டிப்பாக இனிமேல் வந்து மறுபடியும் லாங் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த வீடியோ வந்து முன்னாடி எடுத்தது தான். இந்த மாதிரி கண்டென்ட்லாம் வந்து எதிர்பார்க்குறீங்க, எந்த மாதிரி vlogsல வந்து இன்க்ளூட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்கமிங் vlogsல அதெல்லாம் வந்து நான் ஆட் பண்ணி போடுறேன். இப்போலாம் வந்து ஏதாவது ஐட்டம்ஸ் வந்து டக்குன்னு வேணும் அப்படின்னா பிளிங்கிட் அண்ட் இன்ஸ்டாமார்ட் ரெண்டும் இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ டக்குன்னு நம்ம வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணால் டென் மினிட்ஸில் வந்து டெலிவரி பண்ணிடுறாங்க. ஆனால் முக்கியமான cleaning சப்ளைஸ் இதெல்லாமே வந்து நான் இன்ஸ்டாமார்ட் இல்லைன்னா பிளிங்கிட் ரெண்டில் ஏதாவது ஒன்றில் தான் வந்து ஆர்டர் போட்டுட்ருக்கேன். ஸோ அப்பப்போ வந்து மந்த்லி ஒன்ஸ் நமக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா ஐட்டமும் அதிலே இருக்குது. ப்ளஸ் ரேட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ டிமார்ட் இந்த மாதிரி இடத்துலலாம் எந்த அளவுக்கு நமக்கு ரேட்டு வந்து அஃபோர்டபுளாக கிடைக்குமோ வித் டிஸ்கவுண்ட்டோட தான் வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம அவ்வளோ தூரம் போய் வாங்குறதுக்கு இது டைமும் சேவ் ஆகுது, குயிக்காக வீட்லேயும் டெலிவர் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி காமனான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நான் அதில் தான் இப்போ வாங்கிட்டு இருக்கேன். ஸோ அப்படி வீட்டில் வந்து தீர்ந்து போன ஐட்டம்ஸ் எதெல்லாம் தேவையோ அதான் வாங்கியிருந்தேன். ஸோ ஃப்ளோர் cleaning க்கு வந்து விம் ஃப்ளோர் கிளீனர், அப்புறம் ஹார்பிக்கு. ஹார்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் வாங்கி யூஸ் பண்ணுறத விட ஒயிட் கலர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்ம டாய்லெட்டு, வாஷ் பேசின் இதெல்லாமே வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். மோஸ்ட்லி எல்லாமே வந்து பேக்கெட்டில் கிடைக்கிற ஐட்டம்ஸ்லாம் வந்து பேக்கெட்டில் வாங்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மண் சட்டி இதெல்லாம் வாங்குறதுக்காக நசியனூர் வரைக்கும் நானும் என் ஃப்ரெண்டும் போயிருந்தோம். எனக்கு வந்து பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மண் சட்டி, இந்த ட்ரெடிஷ்னல் குக்வேர் இது எல்லாமே வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் நிறையா மண் சட்டிலாம் வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம சேனல்லே வந்து cooking க்கு இதுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ ரெண்டு மூணு மண் சட்டிலாம் வந்து தேவைப்பட்டுச்சு. ஸோ அதெல்லாம் போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் வரிசையாக இருக்கும். நமக்கு வந்து எந்த மாடல் பிடிக்குது என்னங்கிறத பார்த்து வாங்கிக்கலாம். ப்ரைஸும் வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருக்கும். ஸோ அப்படி தான் வந்து ஒவ்வொரு கடையாக வந்து போய் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நான் கேட்ட மாதிரி சட்டி வந்து இந்த கடையில் இல்லை. பிடிச்ச ரெண்டு மூணு பீஸுமே வந்து லைட்டாக டேமேஜ் ஆயிருந்துச்சு. சரி வேறு கடையில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடையாக வந்து பார்த்துட்டு இருந்தேன்.
மண் சட்டி, கொலுக்கு தேவையான ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் வந்து செராமிக் பாட்டு, உப்பு ஜாடி, புளி ஜாடி, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் அண்ட் சைஸில் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து மெயினாக வந்து இன்றைக்கி வந்து மண் சட்டி தான் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஃப்ரெண்டுக்கும் வந்து ஜாடி அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்து வாங்கலாம் அப்படின்னு ஒன்று ஒன்றா வந்து பார்த்துட்டு இருந்தோம். ப்ரைஸுமே வந்து மற்ற பக்கம் கம்பேர் பண்ணும்போது ரீசனபிளாக தான் இருந்துச்சு. இந்த ஜாடி தான் வந்து அவங்களுக்கு வாங்கியிருந்தோம். நான் என்னென்ன வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வடை சட்டி மாதிரி இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த பாத்திரம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து சிக்கன் இதெல்லாம் செய்கிறதுக்கு இந்த கருப்பு சட்டி, இது மூணு தான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ எப்பவுமே மண் சட்டி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு தண்ணியில் வந்து நல்லா வந்து தண்ணி பிடிச்சி வச்சுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெகுலராக வந்து அரிசி கழுவுவோம் இல்லைங்களா, அந்த தண்ணி, சாதம் வடித்த தண்ணி, இந்த மாதிரி தண்ணியை வந்து நம்ம அந்த பாட் ஃபுல்லாக வந்து ஊற்றி வச்சிடணும். ஃபஸ்ட்டு வந்து நான் ப்ளைன் வாட்டர் ஃபில் பண்ணி வச்சுட்டு அடுத்த டேஸில் வந்து ஒரு ஃபைவ் டேஸ்க்கு தொடர்ந்து சாதம் வடிக்கிற தண்ணி பிடிச்சி பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் cooking க்கு வந்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ எடுத்தோடனே வந்து நம்ம தாளிக்காமல் கொதிக்க வச்சு அந்த மாதிரி யூஸ் பண்ணணும். இது வந்து அதுக்கு அடுத்த நாள் எடுத்த வீடியோ. ஸோ வியானா ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு கொஞ்சம் பழமுதிரில் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டேன். ஸோ திண்டல் முருகன் மலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் தான் வந்து போயிருந்தோம். பழனியில் இருக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, அம்மா அடிக்கடி வந்து மலைக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நிறைய கோயிலுக்கெலாம் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. பட் இங்கே வந்து நம்மளாக போகணும் அப்படிங்கும்போது அது வந்து ரொம்ப கேப் ஆயிரும். ஃப்ரைடே ஃப்ரைடே கம்பல்சரியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரைடே மட்டும் போயிட்டுருப்பேன். அதுக்கப்புறம் டைம் கிடைக்கும்போது வந்து திண்டல் முருகன் மலைக்கு வந்து போவேன். அது என்னமோ தெரியாது, கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா, அன்றைக்கி டே ஃபுல்லாகவே வந்து பயங்கர பாசிட்டிவிட்டியோடு இருப்போம். நல்ல ஒரு எனர்ஜியும் நம்மக்கிட்ட இருக்கும். ஏன்னா அங்கே போயிட்டாலே வந்து அங்கே இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாகவே வந்து நம்மக்கிட்ட கிடைச்ச மாதிரி இருக்கும். எவ்ரி டியூஸ்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஃபுல் கூட்டமாக இருக்கும். டென் தேர்ட்டிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நான் வந்து யூஸ்வலாக அதுக்கு முன்னாடியே வந்து போயிட்டு வந்துடுவேன். நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு வந்துட்டோம், நானும் என் ஃப்ரெண்டு விபுவும். ஸோ சாமி கும்பிட்டு வந்துட்டு வர வழியிலே வந்து ஒரு காஃபி குடிச்சிட்டு அப்படியே வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபில்டர் காஃபி குடிக்கிறதுக்காக ஒரு ஸ்டாப்பிங் போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கிளம்புனோம். ஆல் டைம் ஃபேவரேட் அப்படின்னா ஃபில்டர் காஃபி தான். அதை எப்படி மிஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பி வந்தோம். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா eleven fifteen to twelve fifteen வந்து கிளாஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபிட்னஸ் கிளாஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே வந்து கிளம்பிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து டுவெல் தேர்ட்டிக்கு வந்து அப்படியே வரும்போது வியானா வந்து பிக்கப் பண்ணிட்டு வந்துடுவேன். இதான் வந்து யூஸ்வலாக என்னோடய ரொட்டீன்.
ஒர்க் அவுட் ரீல் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருப்பேன், பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஸ்டாண்ட் ஒன்று வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. சரி இதை இந்த கார்னரில் வச்சு எல்லா மண் பாத்திரத்தையும் அடுக்கி வச்சிடலாம், அப்போ தான் யூஸ் பண்ணுறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். எல்லாமே வந்து பழக்கியாச்சு. ஸோ ஒன் பை ஒன்னாக வந்து cooking க்கு வந்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பருப்புக்கு ஒன்று, அதுக்கப்புறம் நான்வெஜ் குக் பண்ணுறதுக்கு ஒன்று, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சிக்கன் இதெல்லாம் வதக்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி ஆர்கனைஸும் வந்து பண்ணி வச்சாச்சு. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாக் கலர் சட்டியில் ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்கீரை சூப்பு தான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். முருங்கைக்கீரை சூப்பு வந்து எங்கள் பாட்டி ஸ்டைலில் வச்சேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் வந்து நல்லாயிருக்கும், நமக்கு அதோட சத்து அப்படியே வந்து கிடைக்கும். இதோட டீட்டெயில்டு ரெசிபி வந்து ஷார்ட்ஸாக வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து முருங்கைக்கீரை சூப்பு பண்ணும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் தான் வந்து நான் வாங்கியிருந்தேன். Toothbrush holder. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வாலில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நல்லா யூஸ் பண்ணுறதுக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்குது. நம்ம வந்து கம்மோ எதுவும் போட்டு ஒட்ட தேவையில்ல. ஜஸ்ட் இதை வந்து மேலே வச்சுட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா போதும், அது அப்படியே வந்து லாக் ஆகிக்கும். நம்ம ப்ரெஷ் இதெல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னா அதில் தண்ணிலாம் இருந்தால் கூட கீழே வந்து ட்ரெயின் ஆயிரும். அதனால் இந்த மாதிரி வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வாங்கி வாஷ் பேஷன் பக்கத்தில் வந்து இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு வச்சுருந்ததில் வந்து பார்த்திங்கன்னா கீழே போய் தண்ணி நின்றுட்டே இருந்துச்சு. அது எனக்கு வந்து ஒரு மாதிரி டிஸ்டர்பாக இருந்தது. அதனால் அந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டைலில் வந்து வாங்கிட்டேன். இதில் கீழே வாட்டர்லாம் ட்ரெயின் ஆகி நமக்கு அந்த வாஷ் பேஷனுக்கே வந்துடும். பார்க்குறதுக்கும் வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது, நல்லா ஆர்கனைஸ்டாகவும் இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட்டோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா டெக்கத்லானில் வந்து வாங்கியிருந்தேன். இது ஜஸ்ட் ஒரு ரோலர் மாதிரி இருக்கும். இது வந்து நமக்கு எங்காவது பெயின் இருக்குது, மசாஜ் பண்ணணும், யாராவது அமுத்தி விட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல ஜஸ்ட் இதை நீங்கள் வந்து வச்சுட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிங்கனாலே வந்து நல்லா யாராவது மசாஜ் பண்ணி விட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் வாங்கியிருந்தேன். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். வேறு எந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல வந்து மீட் பண்ணலாம். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.